திராவிட மாடல் ஆட்சி ஏற்பட்ட பிறகு மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் தலைமையிலே இந்த அரசில் இந்து சமய அறநிலைத்துறையின் சார்பில் அறம் சார்ந்த இந்த துறை என்பதால் பக்தர்களுக்கு மட்டுமல்லாமல் ஏழை எளிய மக்களுடைய பொருளாதார உயர்வுக்கும் அவர்களுடைய படிப்பு உயர்விற்கும் அவர்களுடைய பொருளாதார நிலையை உயர்த்தி கொள்வதற்கு பல்வேறு புதிய தொழில் முனைவதற்கும் இந்த அரசு பல திட்டங்களை செயல்படுத்தி வருகின்றது. அந்த வகையில் பள்ளி கல்லூரி என்று எடுத்துக்கொண்டால் 25 பள்ளிகளும் 10 கல்லூரிகளும் இந்த துறையினுடைய செயல்பாட்டில் இருக்கின்றது. இதில் கிட்டத்தட்ட 22,807 மாணவ செல்வங்கள் பயின்று வருகிறார்கள். இதில் குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் முதல் முதலில் திராவிட மாடல் ஆட்சியில் பழனி திருக்கோயிலில் மதிய உணவு இலவசமாக வழங்க கட்டணமில்லாமல் வழங்கப்பட்டு ஒரு மாபெரும் புரட்சியை ஏற்படுத்திய துறை ஆன்மீகத்துறை. அதுவும் மாண்புமிகு தமிழக முதல்வர் வழிகாட்டுதலோடு அந்த திருக்கோயிலே காலை சிற்றுண்டியும் அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த திட்டத்தால் 4500 மாணவ செல்வங்கள் பயன்பெறுகின்றன. அதோடு மட்டுமல்லாமல் அந்த துறையிலே பழனி திருக்கோயிலே உண்டு உறைவிடமாக இருக்கின்ற அனைத்து மாணவ செல்வங்களுக்கும் இலவசமாக 3 வேளையும் விடுமுறை நாட்களையும் சேர்த்து உணவு வழங்குகிற திட்டத்தையும் அறிவித்திருக்கின்றோம். வெகு விரைவில் அதை பழனியிலே தொடங்க இருக்கின்றோம். மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு 4 புதிய அரசு கலைக்கல்லூரிகள் உருவாக்கப்பட்டன. அவையும் தற்போது செம்மையாக நடந்து கொண்டு வருகின்றன. இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு சுமார் 138 கோடி ரூபாய் செலவில் இந்த பள்ளிக்கூடங்கள் மற்றும் கல்லூரிகளுக்கு ஆய்வறைகள், அதேபோல் நூலகங்கள், அந்த கல்லூரிக்கு தேவையான கட்டமைப்பு வசதிகள், அதோடு மாணவ செல்வங்களுக்கு கழிப்பிட வசதி, குடிநீர் வசதி என்று அனைத்தும் தனியார் கல்லூரிகள் தனியார் பள்ளிகளுக்கு இணையாக உருவாக்கி வருகின்றோம். அதற்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு என்று எடுத்துக்கொண்டால் இப்போது நாம் அமர்ந்திருக்கின்ற இந்த ஏகாம்பரநாதர் திருக்கோயிலேயே 980 பிள்ளைகள் பயின்று வருகிறார்கள். தனியார் பள்ளி கல்லூரிகள் எப்படி இருக்கின்றதோ அதற்கு இணையாக இந்த பள்ளி செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. இந்த கல்லூரியும் தனியாரிடமிருந்து அவர்களால் இதை நடத்த முடியவில்லை என்று நீதிமன்ற உத்தரவுப்படி இது மூடுகின்ற நிலை இருக்கின்ற பொழுது மாண்பு முதலமைச்சர் அவர் கவனத்திற்கு கொண்டு சென்றவுடன் இது துறையே எடுத்து செயல்பட உத்தரவிட்டார். இன்றைக்கு அந்த 980 பிள்ளைகளும் முதல்வரை கல்வி தந்த கடவுளாக போற்றுகிறார்கள். இது எங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்துகின்றது. இதைத் தொடர்ந்து இந்த ஆண்டு சட்டமன்ற அறிவிப்பு சமயபுரம் மற்றும் ஏகாம்பரநாதர் திருக்கோயில்களில் செவிலியர் பயிற்சி பள்ளியை துவங்குவோம் என்று அறிவித்திருந்தோம்.
அடுத்து திருச்சியிலே ஒரு கட்டடக்கலை மற்றும் சிற்பக்கலை பயிற்சி கூடத்தை தொடங்குவதாக அறிவித்திருந்தோம். அதற்கு காரணம், காலகாலங்களில் நம்மளுடைய தமிழகத்துடைய கட்டிடம் மற்றும் சிற்பக்கலை என்பது உலகத்தையே உற்று நோக்கி பார்க்க வைத்த ஒரு துறை. அந்த துறையினுடைய பயிற்சி பெற்ற கட்டடக்கலை வல்லுநர்கள் ஸ்தபதிகள் குறைந்து வருகின்ற காரணத்தால் இந்த ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு ஸ்தபதிகளுக்கென்று தனியாக ஒரு தேர்வை நடத்தி புதிய ஸ்தபதிகளை நாம் துறையின் சார்பில் தேர்வு செய்திருக்கின்றோம். அதோடு மட்டுமில்லாமல் பெருகி வருகின்ற இந்த கலநயத்தை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு இந்த துறைக்கு உண்டு என்பதால் புதிதாக ஒரு கோயில் கட்டிடக்கலை மற்றும் சிற்பக்கலை கல்லூரியை ஸ்ரீரங்கம் அரங்கநாத சுவாமி திருக்கோயில் சார்பிலே ஏற்படுத்த உள்ளோம். அதற்குண்டான ஆய்வும் இந்த மாதம் 9ஆம் தேதி நானும் துறையுடைய செயலாளர் ஆணையாளர் அவர்களும் மேற்கொள்ள இருக்கின்றோம். பாலிடெக்னிக் கல்லூரி மருதமலையிலே ஒன்று அமைப்பதற்குண்டான அடிப்படை கட்டமைப்பிற்குண்டான பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. முறையாக அனுமதிகள், அதோடு கட்டடக்கலை வல்லுநர்களை வைத்து அதற்குண்டான வரைபடங்கள், அதேபோல் மண் பரிசோதனை போன்றவை மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இப்பொழுது நாம் அமர்ந்திருக்கின்ற இந்த இடத்தில் வருகின்ற தைத்திங்களில் உடனடியாக செவிலியர் பயிற்சி பள்ளி ஒன்று இந்த தற்காலிக ஏற்பாடாக தொடங்க இருக்கின்றோம். அப்படி தொடங்குகின்ற அந்த பயிற்சி பள்ளியில் +2 முடித்தவர்களாக இருந்தால் சேர்த்து கொள்ளப்படுவார்கள். அகடாமிக் இயரில் புதிதாக வருகின்ற மாணவர்களையும் சேர்த்து கொள்ள இருக்கின்றோம். ஓர் ஆண்டுக்கு 60-லிருந்து 100 பேர் பயிற்சி அளிப்பதற்கு திட்டமிட்டிருக்கின்றோம். இதை மாண்புமிகு முதல்வர் அவர்கள் உடனடியாக துவக்கிட உத்தரவிட்டிருக்கின்றார்கள். அதற்குண்டான பணிகளை மேற்கொண்டிருக்கின்றோம். இந்த செவிலியர் பயிற்சி பள்ளிக்கு ஓய்வு பெற்ற டாக்டர் நாராயணபாபு அவர்கள் வெங்கடேஸ்வரா பல்கலைக்கழகத்தில் தற்போது பொறுப்பு அலுவலராக இருப்பவரை இதற்கு துணைத் தலைவராக நியமித்திருக்கின்றோம். அவர் இதற்குண்டான ஆக்கப்பூர்வமான பணிகள் சட்டத்திட்டத்திற்குட்பட்டு மேற்கொள்ள வேண்டிய நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றார். ஆகவே இந்து சமய அறநிலைத்துறையில் இதுவரையில் இல்லாத ஒரு பயிற்சி வகுப்பான செவிலியர் பயிற்சி பள்ளி தொடங்கப்பட இருக்கின்றது. ஏற்கனவே அர்ச்சகர் பயிற்சி பள்ளி, நாதஸ்வரம் மற்றும் இசை பயிற்சி பள்ளி, திவ்ய பிரபந்த பயிற்சி பள்ளி, ஓதுவார் பயிற்சி பள்ளி என்று ஆன்மீகம் சார்ந்த பயிற்சி பள்ளிகளும் நடைபெற்று வருகிறது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த சட்டமன்ற அறிவிப்பின்படி மேற்கொள்ளப்பட வேண்டிய பணிகளை துரிதப்படுத்தி கொண்டிருக்கின்றோம். இப்போது நாம் அமர்ந்திருக்கின்ற இந்த இடத்தினுடைய பரப்பளவு பார்த்தால் ஒட்டுமொத்தமாக 7.86 ஏக்கர்.
முழுவதும் இது துறையில் இருந்தாலும் இது சார்ந்து எந்த விதமான பலனும் இல்லாத ஒரு சூழல் இருந்தது. பள்ளி கட்டிடம் மாத்திரம் இதில் எடுத்துக்கொண்டால் 2.77 ஏக்கர். இந்த இடத்தையும் பள்ளி கட்டிடத்தை ஒரு கலவல செட்டி சேரிட்டபிள் ட்ரஸ்டியிடமிருந்து இந்து சமய அறநிலைத்துறைக்கு ஒப்படைக்கப்பட்டு இந்த பள்ளிக்கு 10.5 கோடி ரூபாய் செலவில் புதிய வகுப்பறைகள் உருவாக்கப்பட்டு மாண்புமிகு முதல்வர் அவர்களே இந்த வகுப்பறைகளையும் திறந்து வைத்தார். இந்த பள்ளிக்கு அரசு வழங்குகின்ற காலை சிற்றுண்டி திட்டத்தையும் கொண்டு வருவதற்கு மாண்புமிகு முதல்வர் அவர்கள் உத்தரவிட்டிருக்கின்றார். இதில் மீதம் இருக்கின்ற இடமான நர்சிங் கல்லூரி அமைக்கப்பட உள்ள இடத்தின் பரப்பளவு 4.49 ஏக்கர் ஆகும். ஒட்டுமொத்தமாக வணிக கட்டிடங்கள் ஒரு 0.42 ஏக்கரிலே செயல்பட்டு வருகின்றது. ஒட்டுமொத்த பரப்பளவு என்பது 7.8 ஏக்கர் நிலப்பரப்பளவு. இது துறை சார்ந்து எந்த விதமான பயன்பாட்டிலும் இல்லாத நிலையில் பல்வேறு ஆக்கிரமிப்புகளை மீட்டெடுத்து 7.8 ஏக்கர் நிலம் இன்றைக்கு இந்து சமய அறநிலைத்துறையின் கட்டுப்பாட்டில் இருக்கின்றது என்பதை பெருமிதத்தோடு தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த இடத்தை பயனுள்ள வாழ்க்கையில் பொருளாதாரத்தில் பின்தங்கியுள்ள மக்களுக்கு பயன்படுகின்ற வகையில் பள்ளிக்கூடம், செவிலியர் பயிற்சி பள்ளி போன்றவை திறந்து வைப்பதில் மாண்புமிகு திராவிட மாடல் ஆட்சியினுடைய நாயகன் எங்கள் உயிரினும் மேலான அன்பு தலைவர் தளபதி அவர்களுடைய எண்ணங்கள், குறிக்கோள்களை நிறைவேற்றுவதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம்.
இந்த காஞ்சிபுரம் ஏகாம்பரநாதர் கோவில் குடமுழுக்கான பணிகள் எப்படி சார் போயிட்டு இருக்கு?
டிசம்பர் 8ஆம் தேதி அதுக்கு குடமுழுக்கு உண்டான நாள் நிர்ணயிக்கப்பட்டிருக்கின்றது. திருக்கோயிலை சார்ந்த அனைத்து பணிகளும் நிறைவு பெற்றுவிடும். திருக்கோயிலுக்கு பின்புறம் உள்ள கல்கார மண்டபங்கள் போன்ற மண்டபங்கள் பணி அதை தொடர்ந்து மேற்கொள்ளப்படும். அதற்கு அர்ச்சகர்களுடையமும் கருத்து கேட்கப்பட்டது. அவர்களும் ஒப்புதல் அளித்திருக்கின்றார்கள். டிசம்பர் 8ஆம் தேதி அந்த திருக்கோயிலுடைய திருப்பணி குடமுழுக்கு நன்னீராட்டு விழா நடைபெறும்.